A B P C Voter Exit Poll முடிவில் மேற்கு வங்கத்தில் மம்தாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக முன்னுக்கு வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடமேற்கு மாநிலங்களில் பாஜகவிற்கு கடுமையான சவாலை கொடுக்கும் மாநிலமாக திகழ்ந்து வருகிறது மேற்கு வங்கமும் அதன் முதல்வர் மம்தா பானர்ஜியும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த நிலையில் இறுதிக்கட்ட தேர்தலும் நிறைவடைந்ததை அடுத்து A B P மற்றும் சி ஓட்டர்ஸ் நிறுவனம் இணைந்து நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. அதில் இம்முறை மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக அதிகப்படியான இடங்களை கைப்பற்றும் என்று முடிவுகள் வெளிவந்துள்ளது. குறிப்பாக மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருபத்தி மூன்று முதல் இருபத்தேழு தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும், திரிணாமுல் காங்கிரஸ் பதிமூன்று முதல் பதினேழு தொகுதிகளிலும், ஐ என் டி ஐ ஏ கூட்டணி ஒன்று முதல் மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துள்ளது. வாக்கு சதவீதத்தை பொறுத்த அளவில் பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகளும், திரிணாமுல் காங்கிரஸ் கூட்டணிக்கு நாற்பத்தோரு புள்ளி ஐந்து சதவிகித வாக்குகளும், ஐ என் டி ஐ ஏ கூட்டணிக்கு பதிமூன்று புள்ளி இரண்டு சதவிகித வாக்குகளும் கிடைக்கும் என்று A B P C voters நிறுவனம் தெரிவித்துள்ளது. அப்படி பார்க்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மேற்கு வங்கத்தில் பதினெட்டு தொகுதிகளை மட்டுமே வென்றிருந்த பாஜக இந்த முறை கூடுதலாக ஐந்து முதல் ஒன்பது தொகுதிகள் பெறும் வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அப்படி நடந்தால் கடந்த முறை இருபத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருந்த திரிணாமுல் காங்கிரஸ் இம்முறை சில முக்கிய தொகுதிகளை பாஜகவுடன் இழக்கும் என்று தெரிகிறது. இன்னும் N D T V Jan Ki Baat, India News the Dynamic, Republic போன்ற பல்வேறு நிறுவனங்கள் இதேபோன்று மம்தாவுக்கு இம்முறை பின்னடைவு ஏற்படும் என்று கணித்துள்ளனர். ஐ என் டி ஐ ஏ கூட்டணிக்கு மம்தா ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் மேற்கு வங்கத்தில் காங்கிரசும் திரிணாமுல் காங்கிரசும் தனித்தனியே தேர்தல்களை சந்தித்தனர். இந்த சூழலில் பாஜகவின் கையே வரவிருக்கும் தேர்தல் முடிவுகளில் ஓங்கும் என்று வெளியாகியிருக்கும் செய்தி அரசியல் களத்தில் புயலை கிளப்பியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.